திருச்சிற்றம்பலம். வைகை நதிக்கரையில் ஆலயங்கள் 13. உலகின் பெருமிதம், மதுரையின் சிறப்பு. மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கோயில் உலகின் அதிசயத்தில் ஒன்று. மதுரை என்றதுமே நினைவுக்கு வருவது மீனாட்சி அம்மன் திருக்கோயில்தான். மதுரை ஊரெங்கும் கோயில்கள் இருந்தாலும் மீனாட்சி அம்மன் கோயிலின் சிறப்பே தனித்தான். ஈசன் தன் திருவிளையாடல்கள் பல நிகழ்த்தினாலும் இந்த கோயிலை சுற்றியுள்ள ஓராண்டில் 274 நாட்கள் திருவிழா காணும் ஒரே ஸ்தலம் உலகில் மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கோயில். நவகிரகங்களில் புதன் ஸ்தலம். இங்கு வந்து அன்னையை வழிபாடு செய்தால் திருமண வரம் கைகூடுவதோடு கல்வி வேள்விகளிலும் சிறந்து விளங்கலாம் என்பது ஆன்றோர் வாக்கு. மதுரையே மீனாட்சி, மீனாட்சியே மதுரை என்று சக்தி பீடங்களில் சிறப்பித்து கூறப்படும் ஸ்தலம் இது. இந்த பீடத்திற்கு ராஜ மாதங்கி சியாமள பீடம் என்றும் சிறப்பு பெயர். இங்கு அரசாட்சி செய்யும் அன்னை மீனாட்சிக்கு அபிராமி வள்ளி, அங்கையர்கண்ணி, கயற்கண் குமாரி, கற்பூரவள்ளி, குமரித்துறையல்வல், கோமல், கோமகள், சுந்திரவள்ளி, பச்சை தேவி, மரகதவள்ளி, தடாதகை, அபிஷேகவல்லி, பாண்டி பிராட்டி, மதுராபுரி தலைவி, மாணிக்கவல்லி, மும்முளை திருவழுதி மகள் என்கின்ற திருநாமங்கள் உண்டு. இன்னும் மேலும் நூற்றுக்கணக்கான பெயர்கள் கொண்ட மதுரை மீனாட்சி அம்மன் தாய் உலக புகழ்பெற்றவள். சிறு வரலாறு. மலையத்துவசன் செய்த வேள்வி தீயிலிருந்து தோன்றிய பெண் குழந்தை இந்த அன்னை மூன்று மார்பகங்களுடன் தோன்றியவள் என்பதால் ஒரு கணம் மலையத்துவசனும் அவன் மனையாளும் கலங்கிய போது இவள் தன் கணவனை காணும் பொழுது இவளின் மூன்றாவது மார்பகம் மறைந்துவிடும் என்று அசரி ஒலித்ததால் ஆறுதல் படித்தது அரசர்கள். அம்மைக்கு பட்டாபிஷேகம் செய்வித்தான் மன்னன். அன்னையும் திக் விஜயம் புறப்பட்டாள். பல திசைகளுக்கும் வெற்றி யாத்திரை போனவள் திரு கைலாயத்திற்கு சென்றாள். அங்கு சிவனாரை கண்டதும் அவள் தன் பெண்மையை உணர்ந்து நாணமுற்றாள். அப்பொழுது அவளின் மூன்றாவது மார்பகம் மறைந்தது. அதன் பின்னர் சிவபெருமான் மதுரைக்கு சொக்கனாக எழுந்தருளி அம்மையை மணமுடிந்து கொண்டார் என்கின்றது தல வரலாறு. மீனாட்சி அம்மனை மணம் புரிவதற்காக ஈசன் திருமண கோலத்தில் வந்தமையால் சுந்தரேஸ்வரர் என்றும் சொக்கநாதர் என்றும் அழைக்கப்படுகிறார். மீனாட்சி அம்மன் அரசியாக இருந்தாலும் அவளுக்கான அபிஷேகங்களை பக்தர்கள் பார்க்க அனுமதி இல்லை. அலங்காரம் செய்த பிறகே பார்க்கலாம். வேறெங்கும் இது மாதிரி இந்த ஸ்தலத்தில் மட்டும்தான் அதிசய நிகழ்த்தப்படுகிறது. இந்த தலத்தின் பிரசாதம் தாம்பூலம் குங்குமம். இந்த குங்குமம் வேறெங்கும் கிடைக்காது. மீனாட்சி அம்மையின் சக்தி வாய்ந்த குங்குமம், அற்புத மனம் வீசும் தெய்வீக மனம். இங்கு அருள்பளிக்கும் மீனாட்சி அம்மனின் திருமேனி மரகதக்கல்லாலானது என்கிறார். பச்சை திருமேனி, வலது கரத்தில் மலர், இடது கரம் லோல ஹஸ்தம், தொங்கு கரம், வலது தோளில் பச்சைக்கிளி, இடது பக்கம் சாயக்கொண்டை, சின்னஞ்சிறு சிறுமியின் முகம் என எழில் கொஞ்சம் திருவடியாக அம்மா காட்சி தருகிறாள் மதுரை மீனாட்சி தாய். பார்க்க பார்க்க திகிட்டாத அழகு. ஆகா, உலகில் இது போன்ற அழகு வேறெங்கும் நாம் கண்டதுண்டா? இந்த தலத்தில் நிகழ்ந்த அற்புதங்களும் அதிசயங்களும் எண்ணில் அடங்காதவை. கலியுகத்தில் ஸ்ரீ காஞ்சி காமகோடி பீடம் மற்றும் சிருங்கேரி சாரதா பீடம் ஆகியவற்றில் ஆஸ்தான வித்வானாக விளங்கிய மகான் தேதியூர் சுப்பிரமணிய சாஸ்திரிகள் பார்வை இழந்து அவதிப்பட்டார். அவர் மீனாட்சி அம்பாளை நோக்கி 15 பாடல்கள் கொண்ட துதி ஒன்றை பாடினால் அன்னை அவரின் அருட்பாடல்கள் மகிழ்ந்து பார்வை கிடைக்குமாறு அருள் புரிந்தார். அன்று முதல் இந்த தலத்திற்கு வந்து பார்வை குறைபாடு உள்ளவர்கள் அந்த பாடல்களை பாடி வேண்டினால் கண் சுகம் கிடைக்கும் என்பது ஐதீகம். அற்புதங்கள் நிறைந்த ஆயிரங்கால் மண்டபம். இந்த தலத்தின் சிறப்புகள் சொல்லில் அடங்காதவை என்றாலும் அவற்றில் மகுடமாய் நிகழக்கூடியது ஆயிரங்கால் மண்டபம். கலை களஞ்சியமாக திகழும் இந்த மண்டபத்தை சிறப்பு கலைக்கூடம் என்பதே பொருந்தும். மண்டபத்தின் நுழையும் இடத்திலேயே விதானத்தில் 60 தமிழ் வருடங்களை குறிக்கும் சக்கரம் காணப்படுகிறது. உலகில் வேறெங்கும் இது காணப்படாது. இந்த மண்டபத்தில் நாம் நுழையும் இடத்திலேயே 60 தமிழ் வருடங்கள் குறிக்கும் சக்கரம் காணப்படுகிறது. மண்டபத்தின் நாயகமாக நடராஜ பெருமான் காட்சி கொடுக்கின்றார். கையில் வாளேந்தியபடி தீயவனுடன் போரிடும் சிவபெருமான், சிவலிங்கத்தின் மீது கால் வைத்தபடியே தனது கண்ணை தோண்டும் கண்ணப்பன், பிச்சாடானார், முன்னங்கால்களை தூக்கி பாயும் குதிரை மீதமர்ந்த வீரர், அருகில் நரி என்றும் காணப்படுவதால் இது நரியை பரியாக்கிய பரியை நரியாக்கிய சிவபெருமான், ஹரிச்சந்திரன் சந்திரமதி குறவன் குரத்தி, முப்புறம் எரித்த சிவனார், நாட்டியமாடும் வல்லப கணபதி, மயிலேறும் முருகன், பாணன் பாணி, பிருகந்த நலையாக இருக்கும் அர்ஜுனன், தட்சனை வதம் செய்யும் வீரபத்திரன், ரதி மன்மதன், பிரம்மன், புலிக்கால் முனிவர், கர்ணன், மோகினி, கையில் குழந்தையை ஏந்தியபடி கவலையுடன் நிற்கும் சந்திரமதி, முப்புறம் எரிக்கும் சிவனாரை அடையாளம் காட்டும்படியாக அவருடைய அம்பில் மகாவிஷ்ணு உருவமும் அம்பு நுனியில் அக்னியும் காணப்படுவதால் கதாயுதத்தை உயர்த்தும் புலிக்கால் முனிவர் என அற்புதமான இறை வடிவங்கள் எல்லாம் சிலை ரூபங்களாக இங்கே காட்சி கொடுக்கின்றன. வரலாற்று சிறப்புமிக்க மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கோயிலில் நடந்த அற்புதங்களை காலத்தால் மறையாத சிற்பங்களாக வடித்துள்ளார்கள் நம் முன்னோர்கள். விஜயநகர பேரரசர் கிருஷ்ணதேவராயர் தம் படைத்தலைவரான மதுரைக்கு அனுப்பினார்.
அவரைத் தொடர்ந்து விஸ்வநாத நாயக்கர் இங்கே வந்தார். இவரே மதுரையில் நாயக்கர் ஆட்சியை நிறுவியவர். இவருடைய தளபதியாக கிபி 1529ஆம் ஆண்டு மதுரைக்கு வந்தவர்தான் அரியநாத முதலியார். விஸ்வநாத நாயக்கரிடம் இரண்டாம் கிருஷ்ணப்ப நாயக்கர் வரைக்கும் 4 அரசர்களுக்கு தலைவனாகவும் அமைச்சராகவும் சுமார் 21 வருடங்கள் பணியாற்றிய அரியநாதர் கோயில் பணிகள், மத நல்லிணக்க பணிகள், சமூக பணிகள் என பற்பல தலங்களிலும் செயல்பட்டவர் இவர். இந்த அரியநாதர் தான் ஆயிரங்கால் மண்டபத்தை கட்டுவித்தார். இந்த மண்டபத்தில் குதிரையின் மீது அமர்ந்திருக்கும் வீரரின் சிலை இவருடையது என்கிறார்கள். சொக்கநாதர் என்றும் இவர் சிலை அழைக்கப்படுகிறது. கற்சிலைகளை தவிர்த்து ஆயிரங்கால் மண்டபத்தில் இறைவன் இறைவியின் செப்பு திருமேனிகள், கண்ணாடி பேரிலைகள் வைக்கப்பட்டுள்ளன. பெரிய பெரிய பலகைகளில் நாயக்கர் கால லேபாசி ஓவியங்களை, திருவிளையாடல் புராண காட்சிகள் தீட்டப்பட்டுள்ளன. அதிசயங்கள் பல கண்ட பொற்றாமரை குளம். வித்ராசுரன் என்னும் அரக்கனை தேவேந்திரன் போரில் கொன்றான். அதனால் அவனுக்கு ஏற்பட்ட பாவம் நீங்க சிவத்தலங்களை சென்று தரிசனம் செய்துதான் இங்கு தீராத பாவம் தென்னாட்டில் கடம்ப வனத்தை அடைந்தவுடனே விலகுவதை உணர்ந்தான். அங்கு சுயம்புவாக நின்ற சிவலிங்கத்தை கண்டான். இறைவனாரே தனது பாவத்தை தீர்த்தவர் என்பதை புரிந்து கொண்டு சிவலிங்க பூஜை செய்வதற்கு மலர்கள் இருந்தால் நன்றாய் இருக்குமே என்று நினைத்தான். அதுவும் தங்க மலர்களைக் கொண்டு அர்ச்சித்தால் நன்றாக இருக்குமே என்று எண்ணினான் அவன். அவன் நினைத்த மாத்திரத்தில் அந்த குளத்தில் தங்க தாமரைகள் தோன்றின. தங்க தாமரைகள் தோன்றியதால் அது பொற்றாமரை குளம் எனப்பட்டது. தேவலோகத்தைச் சேர்ந்த ஐதா ஐயா என்று ஒரு குரல் கேட்டது. கீழே பார்த்தால் அங்கே ஒரு சிவனடியார் நின்று கொண்டிருந்தார். அவர் இவனிடம் கேட்டார், எப்பா உனக்கு என்னப்பா வேண்டும் என்று கேட்டார். ஐயா, நான் இந்த மதுரையம்பதியை மண்ணை முடித்தவுடன் என்னுடைய பாவங்களும் குற்றங்களும் நோய்களும் நீங்கிவிட்டன. அத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த சிவபெருமானை நான் வழிபாடு செய்ய வேண்டும் என்று கூறினான். தேவலோகத்தைச் சேர்ந்த ஐராவத யானை பொற்றாமரை குளத்தில் நீராடி இறைவனை வணங்கி சாபம் நீக்கி பெற்று தன் சுய உருவத்தை மீட்டுக்கொண்டு தேவலோகம் சென்றது. ஆற்றங்கரையில் தவம் செய்து வேதம் ஓதிய முனிவர்களைக் கண்டும் அவர்கள் ஓதிய சிவநாமத்தை கேட்டும் ஒரு நாரை நல்ல புத்தி கொண்டது. ஆற்றில் சில மீன்களை இரையாக கொள்ளும் வாய்ப்பு கிடைத்ததும் முனிவர்கள் நீராடிய தருணத்தில் அவர்களின் திருமேனியில் குதித்து விளையாடியவை என்பதால் அவற்றை பிடிக்காமல் விட்டுவிட்டது. முனிவர்களுடனே மதுரை வந்தது. அவர்கள் பொற்றாமரை குளத்தில் இருந்தபொழுது குளத்தில் மீன்கள் பிடிப்பது பாவம் என்று கருதி உண்ணாமலேயே இருந்தது. சிவநெறியில் பிறழாது வாழ்ந்த அந்த நாரைக்கு இறைவன் முக்தி கொடுத்த ஸ்தலமும் இதுவே. இந்த குளத்தில் மீன்கள் இருந்து அவற்றை நாரைகள் தன் இயல்பில் பிடித்து விட்டால் கூட அவற்றுக்கு பாவம் சேர்ந்துவிடுமே என்று பொற்றாமரை குளத்தில் மீன்களே இல்லாமல் செய்துவிட்டாராம் இறைவன். தருமமிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் செய்த அற்புதங்கள் பல. தருமிக்கு பொன்தர ஈசன் செய்த திருவிளையாடல்களில் நக்கீரன் நெற்றிக்கண்ணின் வெப்பம் தாழாமல் வந்து வீழ்ந்த இடம் இந்த பொற்றாமரை குளம்தான். இப்படி மதுரை மீனாட்சி அம்மன் 63 திருவிளையாடல்கள் செய்த இடமும் இதேதான். கோயிலின் சிறப்புகள் ஏராளம். சில பேர் 108 திருவிளையாடல்கள் நடந்த இடம் என்று கூறுகிறார்கள். சித்திரை திருவிழா நடைபெறும் சீர்மிகு மதுரையில் மாதத்தில் மேலும் மேலும் இந்த ஆலயத்தின் சிறப்புகள் நிறைந்து கொண்டே இருக்கின்றன. உலகம் போற்றும் மதுரை மீனாட்சி அம்மனை நாம் வழிபட்டு அனைத்து செல்வங்களையும் அனைத்து குற்றங்களையும் நீக்கி அனைத்து செல்வங்கள் பெற்று வாழ்வாங்கு வாழ மதுரை மீனாட்சி அம்மன் சுந்தரேஸ்வரரை மனமாற பிரார்த்திக்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.